ஓசூரில் மழை வேண்டி நகர மக்கள் சார்பில் சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. தமிழ்நாட்டில் கடும் வறட்சி நிலவுவதால் பெரும்பாலான மாவட்டங்களில் குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வருகிறது. நாடு முழுவதும் வெயில் சதமடித்து வாட்டி வதைக்கும் இந்த வேளையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் நஞ்சுண்டேஸ்வர நகரில் உள்ள மகாலட்சுமி கோவிலில் மழை வேண்டி சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. ஓசூரில் கடுமையான குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வருகிறது. இந்நிலையில் நஞ்சுண்டேஸ்வர நகருக்காக குடிநீர் பஞ்சத்தை போக்க வேண்டி மாநகராட்சி கூட்டத்தில் முறையிட்டு ஆழ்துளை கிணறு போட்டு கொடுத்த 29ஆம் வார்டு கவுன்சிலர் தில்ஷாத் ரஹ்மான் அவர்களுக்கு நஞ்சுண்டேஸ்வர நகர் குடியிருப்போர் சங்கம் சார்பில் பாராட்டு விழாவும் நடைபெற்றது. குடியிருப்போர் நல சங்க தலைவர் துரை, வின்சென்ட், மோகன்ராஜ், கோபிநாதராவ், மகாதேவன் மற்றும் பத்மாவதி, கிருஷ்ணன், ராஜேந்திரன், நாகபூஷணம், சரவணன், ரஜினி உள்ளிட்ட நகர குடியிருப்பு வாசிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மழை வேண்டி சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். குடிநீர் தட்டுப்பாட்டை போக்க ஆழ்துளை கிணறு போட உதவிய கவுன்சிலர் தில்ஷாத் ரஹ்மான் அவர்களை அப்பகுதி மக்கள் வெகுவாக புகழ்ந்தனர்.
ஓம் ஜலபிம்பாய வித்மஹே,
ஓம் ஜலபிம்பாய வித்மஹே,
நீலபுருஷாய தீமஹி,
நீலபுருஷாய தீமஹி,
தன்னோ தன்னோ வருண பிரசோதயாத்,
தன்னோ தன்னோ வருண பிரசோதயாத்.
ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.
ஸ்ரீ கிருஷ்ணா
ஒரு பிம்பத்தை வந்து நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம். அதனால உங்களுடைய தண்ணியை நீங்க எடுத்து வந்து இந்த சொம்பில் இருக்கிற தண்ணி நான் ஆவானம் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதுல நீங்க தண்ணி எடுத்துட்டு வந்திருக்கீங்க, அதுல நான் அதுல போட்டுடுறோம். அதுல போட்ட பின்னாடி இதுல வந்து கங்கை இருக்கு, யமுனை இருக்கு, சரஸ்வதி இருக்கு, சிந்து இருக்கு, எல்லா தீர்த்தமும் இதுல இருக்கு. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த தீபாராதனை அதுக்கப்புறம் நைவேத்தியத்துக்கு முன்னாடி நீங்க எல்லாரும் கூட அந்த சொம்புல எடுத்துட்டு வந்து
சின்னதா இருந்தா
ஜானகி நாயகம் ராமச்சந்திரம், கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுங்க. ராமச்சந்திரம் பஜேகம் ஹரிம் ஸ்ரீதரம் மாதவம் கோபிகா வல்லபம் ஜானகி நாயகம் ராமச்சந்திரம் பஜே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. அச்சுதம் கேசவம் ராமநாராயணம் கிருஷ்ணதாமோதரம் வாசுதேவம் ஹரிம் ஸ்ரீதரம் மாதவம் கோபிகாவல்லபம் ஜானகி நாயகம் ராமச்சந்திரம் பஜே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே.
கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ಜಯ ಕಾಲ್ಗಳ ನಾದವ ತೋರುತ ಜಯ ಮೇಲೊಂದೆಜ್ಜಯ ನೀಕುತ ಸಜನ ಸಾಧು ಪೂಜೆಯ ವೇಳೆಗೆ ಮತಿಯ ಒಲವಿನ ಪಿಂಗಯ. ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ, ಕನಕಾವೃಷ್ಟಿಯ ಕರೆಯುತ ಬಾರೆ, ಮನಗೆ ಮನವ ಸಿದ್ಧಿಯ ತೋರೆ, ದಿನಕರ ಕೋಟಿ ತೇಜದಿ ಹೊಳೆಯುವ ಜನಕರಾಯನ ಕುಮಾರಿ ಬೇಗ ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ಸಂಖ್ಯೆ ಇಲ್ಲದ ಭಾಗ್ಯವ ಕೊಟ್ಟು ಕಂಕಣ ಕೈಯ ತಿರುಗುತ್ತ ಬಾರೆ, ಕುಂಕುಮಾಗಿದೆ ಪಂಕಜ ಲೋಚನೆ ವೆಂಕಟರಮಣನ ಪಟ್ಟ. ಸಕ್ಕರೆ ತುಪ್ಪ ಕಾಲುವೆ ಹರಿಸಿ ಶುಕ್ರವಾರದ ಪೂಜೆಯ ವೇಳೆಗೆ ಅಕ್ಕರೆಯುಳ್ಳ ಅಲಗಿರಿ ರಂಗನ ಚೊಕ ಪುರಂದರ ವಿಠಲನ ರಾಣಿ ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ, ನಮ್ಮಮ್ಮ ನೀ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ಗೋವಿಂದ ಹರಿ ಗೋವಿಂದ ಕೇಶವ ಕೃಷ್ಣ ಜನಾರ್ದನ ಗೋವಿಂದ ಹರಿ ಗೋವಿಂದ. ಮತ್ಸ್ಯಾವತಾರದಲ್ಲಾಡಿದನೆ ಮಂದರಾಚಲ ಬೆನ್ನೊಲಗಾಂತವನೇ, ಆದ್ಯ ಸುಕರನಾಗಿ ಬಾಳಿದನೆ, ಮದ ಹೆಚ್ಚು ಹಿರಣ್ಯಗನ ಸೀಳಿದನೆ. ಗೋವಿಂದ ಹರಿ ಗೋವಿಂದ ಕೇಶವ ಕೃಷ್ಣ ಜನಾರ್ದನ ಗೋವಿಂದ ಹರಿ ಗೋವಿಂದ. ಬಲಿಯೊಳು ದಾನವ ಬೇಡಿದನೆ, ಸತ್ಯ ಕುಲವ ಬಿಡದೆ ಜಯ ಮಾಡಿದನೆ, ಜಲನಿಧಿಗೆ ಬೆಲ್ಲ ನೂಡಿದನೆ, ಕಾಮಗೊಲಿದುಕೊಳ್ಳದಿಯರಲಾಡಿದನೆ. ಗೋವಿಂದ ಹರಿ ಗೋವಿಂದ ಕೇಶವ ಕೃಷ್ಣ ಜನಾರ್ದನ ಗೋವಿಂದ ಹರಿ ಗೋವಿಂದ. ಗೋವಿಂದ ಹರಿ ಗೋವಿಂದ ಕೇಶವ ಕೃಷ್ಣ ಜನಾರ್ದನ ಗೋವಿಂದ ಹರಿ ಗೋವಿಂದ. இல்லை, இது ஆயிட்டோம். மங்களாரத்தி தீபாராதனை. சரி, அவங்க இன்னும் எல்லாம் ஆயிடுச்சு இல்லை, ஒரு பாட்டு வந்து வாசிப்பாங்க. போயிட்டாங்களா? இல்லை, தீபாராதனை டைம் வாசிக்கலாம். பரவாயில்ல, பரவாயில்ல. வந்துட்டா வாசி.
ಆಯ್ತಾ? ಶ್ರೀ ಗುರುಭ್ಯೋ ನಮಃ. ಗುರುಭ್ಯೋ ನಮಃ. ಶ್ರೀಮದಾನಂದತೀರ್ಥ ಭಗವತ್ಪಾದಾಚಾರ್ಯ ಗುರುಭ್ಯೋ ನಮಃ. ವೇದವ್ಯಾಸಾಯ ನಮಃ. ಭಾರತೀ ನಮಃ. ಸರಸ್ವತಿ ನಮಃ. ಬ್ರಹ್ಮಣೇ ನಮಃ.
BSNL. Incoming voice call from Henry on SIM BSNL. Incoming voice call from Henry on SIM BSNL.
ಶ್ರೀಪಾದರಾಜಾಯ ನಮಸ್ತೆ ವ್ಯಾಸಯೋಗಿನೇ ನಮಃ. ಪುರಂದರಾರ್ಯಾಯ ಜಯಾರ್ಯಾಯ ತೇ ನಮಃ. ಅಜ್ಞಾನವಿರಸೇದಂ ಕುಚಿತಂ ವಸ್ತ್ರದಾಯಕಂ ವಿಜ್ಞಾನ ಗೋಪಾಲದಾಸಂ ಶ್ರೀಪಾದ ಹರಿದಕ್ಷಣಂ ಜಲಜೇಷ್ಠನಿಪಾಕಾಂ ಪದಾಶ್ರಯಂ ಜಗದೀಜಲವಿಖ್ಯಾತಂ ಜಗನ್ನಾಥ ಗುರುಂ ಭಜೆ. ರಾಜ್ಯಂ ವಾಕ್ಪಟುತ್ವಂ ಚ ಹನುಮತ್ಸ್ಮರಣಾತ್ ಭವೇತ್. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. நம்ம நஞ்சுண்டேஷ் நகரில் இந்த லக்ஷ்மி கோயிலில் நம்ம நகரில் இருக்கிற அத்தனை பேரும் அத்தனை குடும்பமும் இந்த நஞ்சுண்டேஸ்வர நகர் மாத்திரம் இல்லை, இந்த ஒசூர் மாத்திரம் இல்லை, இந்த தமிழ்நாடு மாத்திரம் இல்லை, இந்த இந்தியா, இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் எல்லா ஜீவராசிகளும் சேமமாக இருக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் 102லேருந்து 110 டிகிரி வரைக்கும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. நதிகளுடைய தண்ணீர் வரத்து வந்து கம்மியாக இருக்குது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நம்ம துரைசார் தலைமையில் இன்றைக்கி இந்த லக்ஷ்மி கோயிலில் வந்து எல்லாருடைய அந்த ஒரு நம்ம ஆழ்துழாய் கிணறு போட்டு அதில் வர தண்ணியை வந்து அவங்கவுங்க வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து அந்த தண்ணியில் வந்து ஆவானங்கிறது எல்லா தீர்த்தமும் அதில் வர்ற மாதிரி ஒரு மந்திரங்களை சொல்லி அதில் கங்கை, யமுனை, சரஸ்வதி எல்லா தீர்த்தமும் அதில் இருக்கிற மாதிரி பண்ணி அதில் லக்ஷ்மி நாராயணனுக்கு அந்த அபிஷேகத்தை பண்ணி இந்த தண்ணியை வந்து எல்லாரும் வந்து மழை வந்து சிறப்பாக வந்து இந்த வருஷம் பெய்யணும். அதனால தான் விவசாயம் செழிக்கணும். அதனால தான் இந்த தின்பண்டங்கள் உணவுகள் வந்து கிடைக்கும். எல்லா ஜீவராசிகளும் இன்னைக்கு வெயில்னால துன்பப்பட்டுட்டு இருக்காங்க. இதில் கருத்து கொண்டு இந்த கோயில் இருக்கிற அத்தனை கமிட்டிகள் சார்பாக வந்து இந்த விழா சிறப்பாக ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அது மாத்திரம் இல்லாமல் இந்த ஆழ்துளை கிணறுக்கு வந்து நம்ம தில்ஷன் ரகுமான் அவர்கள் வந்து எவ்வளவோ இந்த அரசாங்கத்தினுடைய பேசி அந்த ஆழ்துளை கிணறு அமைச்சு இந்த நஞ்சுண்டேஸ்வர் நகருக்கு அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வந்து கொடுத்ததுனால அவருக்கும் ஒரு பாராட்டு தெரிவிக்கிற வகையில் இந்த ஒரு கோயிலில் விசேஷமாக இந்த பூஜை நடந்துட்டு இருக்கு. நம்ம அர்ச்சகரான உபேந்திர ராவ் இருந்திருக்காரு, இந்த கோயிலுடைய கமிட்டிகள் இருந்திருக்காங்க, இந்த நகரில் இருக்கிற பெரியவங்க, தாய்மார்கள், குழந்தைகள் முதல் கொண்டு இந்த நிகழ்ச்சிகள் கலந்துருக்காங்க. இது எல்லாம் கூட எதுக்குன்னா இந்த நாடு, இந்த உலகம் எல்லாமே சுபிக்ஷமாக இருக்கணும்னு எல்லாரும் நாம் வேண்டிக்கிட்டு இதை செஞ்சிருக்கிறோம். வணக்கம், நன்றி.
நஞ்சுண்டேஸ்வர் நகரிலே வெயிலினுடைய தாக்கம் குறையும் என்பதற்காகவும் மழையை வேண்டியும் இன்றைக்கு சிறப்பான ஒரு பிரார்த்தனை நடத்தப்பட வேண்டும் என்ற வேண்டுகோளை நாங்கள் வைத்திருந்தோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்த பிரார்த்தனை இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நஞ்சுண்டேஸ்வர் நகருக்கு சமீபத்தில் வந்து தண்ணீர் குறைந்து விட்டது. குறைந்து விட்ட காரணத்தினால எங்களுக்கு இந்த தண்ணீர் வேணும்னு சொல்லி நாங்கள் கேட்கும் பொழுது நம்முடைய மாநகராட்சியுடைய கவுன்சிலர் அவர்கள் அந்த மாநகராட்சியில் பேசி நஞ்சுண்டேஸ்வர் நகருக்காக ஒரு போர்வெல் ஆழ்துளை கிணறு வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆழ்துளை கிணறு போடுவதற்கு முன்பாக எனக்கு நான் வந்து இங்கே வேண்டிக் கொண்டு சென்றேன். இப்படி அந்த கிணற்றில் தண்ணீர் கிடைத்து விட்டால் சிறப்பான ஒரு பூஜை உங்களுக்கு நாங்கள் செய்யறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம், அந்த பூஜையை செய்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு எங்களுக்கு சிறப்பான தண்ணி கிடைச்சிருக்கு. ஒரு 850 அடி போட்ட பிறகு இன்றைக்கி தண்ணி கிடைச்சிருக்கு. 2 முறை இதற்கான அந்த தண்ணியை கொடுத்துருக்காங்க. இந்த தண்ணியை கொடுப்பதற்காக அதனுடைய கவுன்சிலர் அவர்கள் போராடி பெற்றிருந்தாலும் கூட எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டிருந்த இந்த பகுதியை சேர்ந்த தண்ணீர் விடுபவரான சேகர் அவர்கள் தான் எங்களுக்கு அந்த தண்ணீரை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்றார். மேலும் இப்பொழுது வந்து எங்களுக்கு ஒரு வாரத்திற்கு ஒரு முறை தான் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இது இன்னும் கூடுதலாக வழங்கப்பட வேண்டும். எல்லாருக்கும் இந்த தண்ணி கிடைக்கணுன்றது தான் எங்களுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி செய்துட்ருக்கோம். ஆனால் இது மழையை வேண்டி நாங்கள் ஏன் இன்றைக்கு இந்த பூஜை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்னு சொன்னால், இந்த வருடம் மழை பொய்த்து விட்டது. எப்பொழுதுமே மழை பெய்ய வேண்டிய பகுதியில் வந்து இன்றைக்கு 83% வந்து மழை பொய்த்துடுச்சுன்னு சொல்லி அரசாங்கமே சொல்லிட்டு இருக்காங்க. இன்றைக்கு மழை என்பது இங்கே மட்டும் இல்லை, தமிழகம் முழுவதும் பொய்த்து விட்டது. இன்னும் சொல்லப்பட வேண்டும் என்றால் எங்களுக்கு அருகாமையில் இருக்கிற கர்நாடகாவில் மிகப்பெரிய தண்ணீர் பிரச்சனை இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகையினால இந்த மழை வரணும். மழை வந்தால் தான் மக்கள் வந்து சுபிட்சமாக இருப்பாங்க. ஏற்கனவே நம்முடைய ரஜினி அவர்கள் குறிப்பிட்டது போல மழை வந்தால் எல்லாருமே சுபிட்சமாக இருக்க முடியும். செடி கொடி அதோடு மட்டும் இல்லாமல் பறவைகள் முதல்ல எல்லாருமே சுபிட்சமாக இருக்கணும். எல்லாம் சுபிட்சமாக இருக்கணும்னு சொன்னால் இந்த மழை தான் வேணும். இப்போ நாங்கள் இந்த மழையை நாங்கள் வேண்டிட்டு இன்றைக்கு நான் இந்த பிரார்த்தனை செய்திருக்கின்றோம். இந்த மழையை வந்து நாங்கள் பிரார்த்தனை எல்லோருமே செய்திருக்கிறதுனால எங்களுடைய இந்த கோயிலில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் மகாலட்சுமி அவர்கள் அருள் புரிந்து எங்களுக்கு ஒரு 2-3 நாட்களுக்குள்ளாகவே மழையை பெய்து இந்த சுபிட்சத்தை ஏற்படுத்தணுன்றது தான் எங்களுடைய நோக்கம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு மழை என்பது இல்லாமல் போய்விட்டது. அந்த மழையை வந்து வரவழைப்பதற்காக தான் இந்த பிரார்த்தனைகள்லாம் நாங்கள் செய்துட்ருக்கோம். ஒவ்வொரு வீட்டிலிருந்து அவங்களோட வீட்டிலிருந்து அந்த ஜலம் கொண்டு வந்து இங்கே ஒரு பாத்திரத்தை வைத்து அந்த பாத்திரத்தை ஊற்றி இன்றைக்கு அந்த பகுதியை வந்து நாங்கள் செய்திருக்கின்றோம். அது சிறப்பாக இருக்கணும் என்பதற்காக தான் இந்த பூஜைகள்லாம் செய்துட்ருக்கோம். அதோடு மட்டும் இல்லாமல் இன்றைக்கு இங்கே மட்டும் இல்லாமல் தமிழகம், இந்தியா எல்லா இடத்துலையுமே இன்றைக்கு மழை இல்லை என்ற ஒரு நிலை உருவாகி கொண்டிருக்கின்றது. ஆனால் தண்ணி இல்லைன்னு சொன்னாக்க யாருமே நம்ம இருக்க முடியாது. தண்ணி தான் நமக்கு முக்கியமானது. ஏன்னா தாயை பழித்தா கூட தண்ணீரை பழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆகவே தாயை விட சிறந்தது அந்த தண்ணி தான் அப்படின்றது. ஏன்னா தண்ணி தான், தாய் தான் ரொம்ப சிறப்பானவங்க. அதை விட உயர்வானது இந்த தண்ணி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான். ஆக மழை வரணும். அந்த மழைக்காக தான் இந்த வேண்டுதலெல்லாம் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த 2-3 நாட்களில் மழை வந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த எல்லாருமே வந்து எங்கள் நகரில் இருக்கக்கூடிய சகோதரர்கள், சகோதரிகள், குழந்தைகள், கமிட்டி உறுப்பினர்கள், ஆண்கள், பெண்கள் என்று பாராமல் எல்லாருமே வந்து இங்கே உட்கார்ந்து கொண்டு மாலையிலிருந்து இந்த ஜபம் நாங்கள் செய்திருக்கின்றோம். கண்டிப்பாக எங்களுக்கு தண்ணி கிடைக்கும், மக்களுக்கும் தண்ணி கிடைக்கணும் அப்படின்றத எங்களுடைய வேண்டுகோள்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.
இணைச்செயலர் மகாதேவன் அவர்களை வரவேற்பு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றியுடன் இந்த வரவேற்பை தொடங்குகிறேன். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த நிகழ்ச்சி வந்திருக்கான் அனைத்து நம்ம 29வது வார்டு திருமதி தில்சாத் முஜிபால் ரஹ்மான் அவர்களை வருக வருக என்று இரு கரம் அனைத்து வேலைகளும் செய்து முடிக்கும் நமது அன்பு தம்பி, எனது இனிய நண்பர் திரு முஜிபுர் ரஹ்மான் அவர்களையும் வருக வருக என்று நகரின் சார்பாக இரு கரம் கூப்பி வரவேற்கிறோம். மற்றும் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கும் திரு துரைசார் அவர்களுக்கு நன்றியும் பாராட்டும் தெரிவித்து அவரை சிறப்புரை வழங்குமாறு அன்புடன் நகரின் சார்பாக.
நடைபெற உள்ளது. நம்ம யாரையை கௌரவிக்க இருக்கிறோம்னு சொல்லி சொன்னாக்க, நம்முடைய வார்டு கவுன்சிலர் சகோதரி தில்ஷாத் ரஹ்மான் அவர்களை வந்து முதல் முறையாக நாங்கள் இந்த விழாவை கூட்டி இன்றைக்கி கௌரவிக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்தோம். அவருக்கு உறுதுணையாக இருந்து இந்த பணியை செய்து கொண்டு இருக்கக்கூடியவர் மரியாதைக்குரிய தம்பி ரஹ்மான் அவர்கள். அவர் எல்லாமே செய்தாலும் கூட அந்த தண்ணி விடுறதுக்காக நம்ம முஸ்தீப்பு பணிகளை செய்து கொண்டு நம்ம கேட்ட உடனே, சார் ஒரு அரை மணி நேரம் சேர்த்து விடுங்களேன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, சரி சேர்த்து விட்றேன்னு சொல்கிறதுக்காக வந்திருக்கிறார் நம்ம சேகர் அவர். அதே போல் இந்த விழாவில் வந்து என்னோட இணைந்து பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய மகாதேவன் மற்றும் இருக்கக்கூடிய மோகன்ராஜ் உள்ளிட்ட நண்பர்களே, மற்றும் இந்த அர்ச்சகராக இருந்து நமக்கு செய்த ரஜினி அவர்கள், மரியாதைக்குரிய பெரியவர் நம்ம உபேந்திர ராவ் அவர்கள் மற்றும் சகோதரர்களே சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் முருகன் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நமக்கு தண்ணியே இல்லை அப்படின்னு ஒரு நிலை உருவாகக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க ஒசூரில் பல்வேறு பகுதிகளில் தண்ணீருக்கான பிரச்சனை இன்றைக்கு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றது. தண்ணீரே இல்லை, குடிக்க தண்ணீர் இல்லை. நிறைய பேர் எனக்கு தெரியுது, பல குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடியவங்க ஊருக்கே போயிட்டாங்க தண்ணி இல்லாத. தண்ணி இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? சொந்த ஊருக்கே நாங்கள் போகிறோம், தண்ணி எங்களுக்கு ஒன்று போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது அப்படியே அந்த அரசாங்கம் ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டு உடனடியாக அதை சாங்ஷன் பண்ணாங்க. சாங்ஷன் பண்ணதை வந்து மிக ஆப்டிமம் டைம், எப்போ தண்ணி வேணும்னு நம்ம தவிக்கிறோமோ அந்த தவிக்கிற நேரத்துக்கு தண்ணி கொடுக்கணும்னு சொல்லி அவங்க அதை செய்து கொடுத்துருக்காங்க. ஏன்னாக்கா மழை காலத்தில் அந்த போர்வெல் போட்டிருந்தாங்க, நமக்கு அதோட அருமை தெரியாது. ஏன்னா தண்ணி இருக்குது, போர் இருக்குது, எல்லாமே வருது போகுது, அப்படிலாம் இல்லை அப்படின்ற மாதிரி. அதே போல் அந்த சகோதரி தேர்ந்தெடுத்த பிறகு இப்போ நம்ம நகரில் கூட ஒரு 3 முகப்புகள் உள்ளே வர்றதுக்கு என்ட்ரியே இல்லாமல் இருந்தது, அதை செய்து கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு கடந்த 20/1/2024 வந்து நம்ம நகரில் வந்து சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி, நம்ம நகர் ஏற்கனவே ஏறத்தாழ எனக்கு தெரிஞ்சு ஒரு 60-70% சுத்தமாக இருக்குது. இருந்தாலும் சுத்தம் பண்ணணும்னு சொல்லி இருக்கக்கூடியதை வந்து சுத்தம் பண்ணணும்னு சொல்லி ஒரு டீம் வந்து கேட்டாங்க. கேட்ட உடனே நாங்கள் அவங்கள இணைத்து கொண்டு ஸ்கூலில் இருக்கக்கூடிய குழந்தைங்களை எடுத்துக்கொண்டு நாங்கள் வந்தோம். வரும்போது நீங்கள் வரீங்களான்னு சொல்லிக்கிட்டு, இல்லை நானே வரேன்னு சொல்லிட்டு நம்ம வீதியில் இறங்கி பேப்பருங்கெல்லாம் அவங்களே பொறுக்கினாங்க. அது அந்த காட்சியெல்லாம் நீங்கள் அந்த நான் இதில் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பேப்பர் பொறுக்கிறது மட்டும் என்னுடைய வேலை இல்லை, தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுப்பதும் என்னுடைய வேலை தான் சொல்லி தான் நமக்கு இன்றைக்கு அந்த தண்ணியை அவங்க சகோதரி கொடுத்துருக்காங்க. ஆகையினால இன்னும் மென்மேலும் இந்த பகுதியில் செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது. ஏன்னா இப்போது தண்ணி வந்து ஒரு காலத்தில் வந்து எனக்கு தெரிஞ்சு நாங்கள்லாம் சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது ஊர் சுற்றியும் திறந்த வெளி கிணறுகள் இருந்தது, ஓப்பன் வெல் எல்லாமே. அதில் தான் நாங்கள்லாம் போய் நீச்சல் அடிப்போம், செய்வோம், எல்லாம் செய்துட்டு இருந்தோம் அந்த காலங்களில். அந்த திறந்த வெளி கிணறுகள்லாம் என்னாச்சுன்னு சொன்னாக்கா அந்த பொய்த்து போச்சு. இந்த ஓடையில் தண்ணி வந்து எங்களுக்கு தெரிஞ்சு வருஷம் பூரா ஓடும். எங்கள் சேங்ஷன் பண்ணி வாங்கி கொடுத்துருக்காங்க நம்ம சகோதரி. அப்போ வாங்கி கொடுத்துருக்கிறது அந்த தண்ணியை வந்து நம்ம வீணாக்கக்கூடாது. நமக்கு இருக்க இப்போ கிடைத்து கொண்டு இருக்க தண்ணியை வீணாக்காமல் பயன்படுத்த நமக்கு போதுமானது என்னுடைய கணிப்பு. ஏன்னா நிறைய பேர் வீணடிக்கக்கூடிய நிலையிலிருந்து நான் பார்த்துட்டு இருக்கோம். சிலர் வந்து சகோதரர் நான் பார்த்துருக்கேன், கார் கழுவுவாங்க, டூ வீலர் கழுவுறாங்க. நம்ம நகர்லேயே நடக்குது. பர்சனலாக கூப்பிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் நான் பேசியிருக்கேன், தயவுசெய்து காரை கழுவாதீங்க. ஏன்னா அந்த தண்ணி இருக்குன்னு அவங்க போர் அவங்களதாக கூட இருக்கலாம். ஆனால் கிடைக்கக்கூடிய தண்ணி அள்ளி அள்ளி நம்ம வெளியே கொட்டிட்டோம்னு சொன்னாக்கா திருப்பி தண்ணி எங்கேருந்து வரும்? 1000 அடி போட்டால் கிடையாது. இன்றைக்கு இந்த போர் போடுறதுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்தது என்பது நான் கூடவே இருந்த சகோதரர் இவருக்கு ரேமானும் நானும் அதே போல் மகாதேவன் நம்ம மோகன்ராஜ் அவங்கெல்லாம் போய் கண் கூட நாங்கள் பார்த்துருக்கோம். போர் போடுற இடத்துல வந்து எவ்வளோ பிரச்சனைகள், அந்த பிரச்சனையை சந்திப்பதுன்னு சும்மா சாதாரண விஷயம் இல்லை. போர் போடுவதற்கு போன உடனே பல்வேறு பகுதிகளுக்கு அங்கேருந்து ஃபோனு, அங்கேருந்து ராஜு அவர் ஒரு கவுன்சிலர் அவர்கிட்ட பேசினாங்க, அப்புறம் ஆதி என்றவர்கிட்ட பேசினாங்க, சந்திரன் என்பவர்கிட்ட ஒருத்தர்கிட்ட பேசினாங்க, ஜேபி கிட்ட பேசினாங்க. நீங்கள் இங்கே போர் போட்டுறீங்க, போட்டால் நாங்கள் என்ன பண்ணுறது, எங்கள் பகுதியில் தண்ணி இல்லை, அப்போ நாங்கள் எப்படி வாழ்கிறது, நீங்கள் தண்ணி இங்கே போடக்கூடாதுன்னு நல்லா தகராறு பண்ணாங்க. அதையெல்லாம் மீட் அவுட் பண்ணி அவங்ககிட்டலாம் சகஜமாக பேசி வாங்கி கொடுத்து யாருன்னு சொன்னால் மரியாதைக்குரிய நம்ம ரஹ்மான் அவர்கள் தான். ஏன்னா அவர் அன்றைக்கு அந்த முயற்சி எடுக்கலன்னு சொன்னால் போரை அங்கே போட்டிருக்க முடியாது. அப்போ போர் போடணும்னா நமக்கு எப்படி அந்த தண்ணி கிடைச்சிருக்கும்? இதெல்லாம் உங்களுக்கு நிறைய பேருக்கு அந்த செய்திகள்லாம் தெரியாது, எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி. இரவு முழுதும் அவங்க என்ன பண்ணான்னாக்கா முதல்ல போர் போட்டாங்க. போர் போட்டோம்னா ஒரு 400 அடி போன உடனே தண்ணி வந்துடுச்சு. தண்ணி வந்தோடனே சார் இதுக்கு மேலே நான் போட மாட்டேன் அப்படின்ட்டு அப்படி அப்புறம் அவர் சொல்லிட்டார், நான் வெளியே இருக்கேன், நான் வர்ற வரைக்கும் நீங்கள் பாதுகாப்புலாம் இருங்க, நான் வந்து பின்னாடி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் ரஹ்மான். அப்புறம் அன்றைக்கி ராத்திரி 10-11 மணி ஆயிடுச்சு, 850 அடி.
அன்னைக்கு நைட்டு முழுவதும் அங்கே இருக்கும்.
சரி போர் போட்டாச்சு. போர் போட்ட பின்னால் கரண்ட் கனெக்ஷன் கொடுக்கணும் இல்லைங்களா? அதுக்கு சேகரை பிடிச்சிக்கிட்டு நம்முடைய தண்ணி விடுற சேகரை வச்சுக்கிட்டு வேறு எங்கேயோ ஒரு புதுசாக அப்ளை பண்ணி வாங்கணும்னா லேட் ஆகும். அதனால் வேறு ஒரு போரில் இருந்து கழட்டி கொண்டு வந்து இதில் ஃபிட் பண்ணார் சேகரும் நம்ம ரஹ்மானாக இருக்கணும். சும்மா சாதாரணமாக நம்ம நினைக்கிறோம் இது ஏதோ அந்த மந்திரத்தில் வந்துருச்சு இந்த தண்ணியெல்லாம் சொல்லி நினைக்கிறோம். இல்லை, அதுக்கு பாடுபட்டு எடுத்துகிட்டு போய் கொண்டு வந்து வேறு இடத்துல இருந்து கொண்டு வந்து போட்டு திருப்பி அதுக்கு கனெக்ஷன் கொடுக்குறதுக்கு நம்ம ஈபிக்காரங்களை போய் பார்த்து அவங்க அதை கனெக்ஷன் தண்ணி, அதாவது வாய்க்கு கிடைச்சது உள்ளே போகல அந்த தண்ணி, அது மாதிரி நிலைமை ஏற்பட்டுடுச்சு. உடனே பண்ணாதீங்க, ஒரு சொம்பு கூட நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க தெரியுமா, இது பழைய தண்ணி எடுத்து வெளியே ஊற்றிட வேண்டியது எங்கள் டிச்சில். புது தண்ணி வந்துருச்சு இல்லை நமக்கு, ரஹ்மான் சகோதரி இவங்க கொடுத்துட்டாங்களே தில்ஷாத் அவர்கள், அப்புறம் நான் புது தண்ணியை குடிச்சுக்கிறேன்.
தண்ணி பிரச்சனையை பற்றி அண்ணா எல்லாமே விளக்கமாக சொல்லிட்டாங்க உங்களுக்கு. அடுத்தது நம்ம நகரில் வந்து சாலை, அது வந்து நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 வாட்டி எழுதி கொடுத்துருக்கோம். கூடிய சீக்கிரம் அதை போகிறதுக்கு உண்டான ஏற்பாடு நான் பண்ணி கொடுத்துட்றேன். அதே மாதிரி ட்ரைனேஜ், இந்த ரோடு வசதி செய்யும் போது ட்ரைனேஜும் சேர்த்து நான் நம்ம நகருக்கு அதை முடிச்சு கொடுத்துருவோம். அதனுடைய என்னுடைய கனவாக இருக்குது, நான் கண்டிப்பாக அதை பண்ணி கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே வந்து என் மேலே நம்பிக்கை வச்சு என்னை இவ்வளோ தூரம் கூப்பிட்டு நம்ம நகர் சார்பாக என்னை பாராட்டுறதுக்கு உங்கள் எல்லாத்துக்கும் தலைவணங்கி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றியோட ஓட்டு போட்டீங்க, எங்களை ஜெயிக்க வச்சீங்க. அதனால தான் அவர் உங்களுக்காக பாடுபட்டு இருக்காரு. கண்டிப்பாக இன்னும் பாடுபடுவார். உங்களுக்கு என்ன தேவைகளோ அது கண்டிப்பாக நாங்கள் ரெண்டு பேரும் போராடி உங்களுக்கு வாங்கி கொடுப்போம். ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அதுவும் நாங்கள் கேட்டுட்டு தான் இருக்கோம், மனு கொடுத்துட்டு தான் இருக்கோம். அவங்க சலிச்சாலும் சரி நாங்கள் சலிக்க மாட்டோம், மனு கொடுத்துட்டு தான் இருப்போம். அந்த ரோடு வர வரைக்கும் நாங்களும் அவங்ககிட்ட கேட்டு தான் இருப்போம். கண்டிப்பாக அந்த ரோடு வர வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் கேட்டு கண்டிப்பாக என்ன செய்யணுமோ இந்த ஏரியாவுக்கு எல்லாம் யாரும் எல்லாருக்கும் செய்வோம், கண்டிப்பாக செய்வோம்.
இந்த சந்தர்ப்பத்தை சொல்லணும் அப்படின்னா இந்த நகருக்குன்னு ஒரு மகத்துவம் இருக்கு. அதுதான் ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நான்லாம் கிருஷ்ணன் அண்ணனோடய இருந்து இந்த இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா 3 வருஷமா அவரை பார்த்துட்டு இருக்கோங்கிறது ஒரு வேற விஷயம். போன மாசத்துக்கு முந்தின மாசம் பார்த்துருப்போம். டிரான்ஸ்ஃபார்ம் வந்து வெடிச்சு வெடிச்சு போனப்ப பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரிக்கு போய் அதை உடனே ஜேசிபியில் எடுத்துட்டு வந்து அதை எடுத்துட்டு வந்து மாற்றி மாற்றி நைட்டு எங்கேயுமே போகலை. ஒரு வாரம் எல்லாம் சென்னை வரைக்கும் இது போன பின்னாடி கூட நம்ம ரகுமான் சார் இருந்து அதை வந்து எல்லாம் நம்ம நகருக்கு இருட்டில் ஃபேன் இல்லை, யாரும் தூங்க முடியலன்னு சொன்னப்ப அவர் இங்கேயே இருந்து அதை நம்ம நகரை சார்ந்த முக்கியஸ்தர்கள்லாம் இருந்து அதை நம்ம செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆழ்துறை கிணறு அப்படிதான். நம்மளுக்கு தண்ணீர் வேணுங்கிறது நம்மளுக்கு முக்கியமானதாக இருக்குது. அந்த தண்ணியை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. நம்மளுக்கு இந்த வழி வந்து கொஞ்சம் தண்ணி விடுறது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதையும் செஞ்சு கொடுக்குறேன்னு இருக்காரு. வழி கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அடைப்பு இருக்குது, அது போகிற வழி இன்னும் சரியில்லைன்றதுனால மெசேஜில் பார்த்துட்டு இருக்கோம், அதையும் செஞ்சு கொடுக்குறேன்னு இருக்காரு. நம்ம நகருக்கு நம்ம ஏற்ற மாதிரி வருங்காலத்திலையும் அவரே இருந்து இந்த நகருக்கு என்ன வேணுமோ அவர் செய்வாருங்கிற உறுதி இருக்கிறதுனால நம்ம நகரை சார்ந்த துரை சாரு மற்ற எல்லாருடைய சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு சேர்ந்து
சைடில் இல்லை, சைடில் சைடில் அந்த சைடு தள்ளி நில்லுங்க.
போட்டு எடுங்க. என்ன இல்ல இல்ல இல்ல, கரெக்ட், இல்ல கரெக்ட். நம்ம தலைவர் சேர்த்து ஜோரா கைத்தட்டல் கொடுங்க.
எந்த பிரச்சனை நேரம்
வந்துடாதீங்க, கேமரா குறுக்க வரீங்களா டக்குன்னு.
பாலு சார், இந்த போட்டோ தான் நாளைக்கு எட்டிங்கள வரணும்.
வராதும்மா.